லோகேந்திரன் அண்ணாக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள். லாவணி எக்ஸ்பிரஸ் குரூப்பு இப்போ. சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கலை ஆனந்த் பேசுகிறேன். திருவண்ணாமலை மாவட்டம் பட்டாங்குளம் எருதுவிடும் திருவிழாவுக்கு வந்திருக்கோம். கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சுங்க, நேரம் ஆயிடுச்சு நம்ம கிளம்பி வர்றதுக்கு. ஸோ இப்போ தான் உள்ளே போக போகிறோம். நிறைய முன்னணி காளைகள்லாம் விட்டு முடிச்சிருக்காங்க, பார்க்கலாம். ஸோ வண்டி வந்து பார்க் பண்ணியிருக்கு. திரும்பவும் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் எருதுவிடும் திருவிழாவுக்கு வந்தீங்கன்னா வண்டி வந்து சேஃபாக பார்த்துங்க. பார்க்கிங் போட்டுருங்க. ஒரு 20 ரூபா 10 ரூபாய்க்கு பால். இந்த வருடத்தில் மொத்தம் ஒரு 100 பைக் மேலே காணாமல் போயிருக்கு இந்த எருதுவிடும் திருவிழாவில். ஓகே, நன்றி. பார்க்கலாம்.
சரிண்ணா.
நிம்பியம்பட்டு மாணிக் பாஷா.
ஸோ நிம்மியம்பட்டு மாணிக் பாஷா மெயின் மாடு தான். கீழ்முட்டுக்குரு வீதியில் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடித்து எல்லாரோட கவனத்தை ஈர்த்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டு மறுபடியும் பர்ஃபார்ம் பண்ணிச்சு ரொம்பவே. ஆமாம் ஆச்சுமா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சரி சரி. சாப்பிட்டீங்களா? இப்போ எடுத்துகிட்டு போகிறீங்க?
விட்டாச்சு போய் 8:85 போச்சு.
என்ன செகண்ட் அது? சரி வர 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 வர. சரி சரி. எப்போ வந்தீங்க? அப்படியா?
புது மாப்பிள்ளை பொறுமையா வருவா. புது மாப்பிள்ளை தானே.
சரி சரி. ஓகே இப்போதான் சாப்பிட்டீங்களா?
காலைல வரும்போது சார் நீ சாப்பிட்டீங்களா?
ஆச்சு.
டிஃபன் போட்டாடி போட்டு கொடுத்து.
எங்கே எப்படி? Thank you thank you. 4 மணிக்கு. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ணா ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்து ரொம்ப சந்தோஷம்.
மணிக்கால 3 மணிக்கு ஏறணும்.
3 மணிக்கு.
3 மணிக்கு ஆப்பூர்லன்னு.
Okay okay okay.
45 வருஷமா எருதுகட்டு பாக்குறாருங்க.
Ah
45 வருஷம்.
okay.
கலையானந்துக்கு ரொம்ப நன்றி. நன்றி சார். இந்த சேனல் எடுத்துக்கிறது ரொம்ப நன்றி. திருவண்ணாமலை மாவட்டத்தில் மாடு பார்த்துருக்குறோம். ரொம்ப நன்றி நன்றி.
Ah thank you. சாப்பிட்டீங்களா? ஆச்சு. சாப்பிட்டீங்களா? சாமலத்தம் பக்கத்து ஊர்ல நம்ம சப்ஸ்கிரைபர்ஸு கண்டினியூவாக பார்த்துட்டு வாங்க. உங்களுடைய ஆதரவு தான்.
2019ல நீங்க எப்போ
சீனியர் தான் இருக்கார் லீடிங்கு.
இப்பதான் வந்தேனா?
இப்போதான் ஒரு ஹாஃப் அன் அவர் ஆயிடுச்சு. ஸோ சிங்காரபுரம் சிட்டுக்குருவி மெயின் மாடு தான். பார்க்கலாம் இன்னைக்கு எப்படி ரிசல்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. 8.33 சிங்காரபுரம் சிட்டுக்குருவி. எவ்வளோ ஒன்று?
10 ரூபா.
எடியஞ்சாத்து ஜூனியர் பொலேரோ 7 மணி அண்ணாவோட காலம் மீசக்கார அண்ணாவது.
வர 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 அருமையாக இடம் அது. சூப்பரான இடம், ரொம்ப சேஃபான இடம் கூட. அழகாக உட்காந்து இங்கேருந்து மாடு பிரிஞ்சு வரதெல்லாம் பார்க்கலாம். நம்ம கூட வேலங்காடு பில்லா குரூப்ஸு நம்ம டீமுக்கெல்லாம் இணைஞ்சிருக்காங்க. அது ஆய் சொல்லுப்பா. பிகில் ஊதுரா மணிகண்டன் நம்ம ஃபேனா. எந்த ஊரு? Manthakkal. Okay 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 continue. வருகின்ற காலை 298 நம்பர் காலை குன்னத்தூர் தளபதி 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 எங்கள் தளபதி தளபதி லெப்ட் சைடு பட்டாங்குளம் வீதியை சிறப்பு செய்வதற்கான 298 நம்பர் காலை பட்டாங்குளம் வீதியை சிறப்பு செய்ய குன்னத்தூரிலிருந்து தளபதி மந்தில லெப்ட் சைடு வீதி லெப்ட் சைடு தெருவில் லெப்ட் சைடு. ஸோ சின்ன சின்ன கன்று எடுத்து வந்திருக்காங்க. கன்று பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ இருந்தே ட்ரைனிங் கொடுக்குறாங்க, பயிற்சி கொடுத்து அடுத்த வருஷத்துக்கு நல்லா காலத்தை கொண்டு வருவாங்க. எந்த ஊர்லேருந்து எடுத்து வந்திருக்காங்கன்னு கேட்கலாம். அண்ணா, எந்த ஊர்ண்ணா அது கண்டு?
குன்னத்தூர்ண்ணா. குன்னத்தூர் ஆரணி
குன்னத்தூர். எங்கண்ணா இருக்கு குன்னத்தூர்?
ஆரணி பார்த்து இப்போ மாடு விட்டாங்களா லாஸ்ட், இப்போ லாஸ்ட்டு மந்த்து.
ஆரணி பக்கத்துலையா?
ஆமாம்,
எத்தனை கன்று வச்சுருக்கிறீங்க மொத்தம்?
ரெண்டு கன்று.
2 கன்று. ஓகே, ப்ராக்டிஸ் கொடுத்துருக்குறீங்களா?
ஆமாம், இப்போ கண்ணுட்டி தெரு போட்டு வந்தோம் தேவனாம்பட்டு.
அப்படிங்களா? பரவாயில்ல, நல்லா ரன்னிங்கா.
898.
898?
ஆமாம்
ஓஹோஹோ, பரவாயில்ல. ரொம்ப சின்னதாக இருக்குது. இப்போவே பயிற்சி கொடுக்க நல்லா தெருவு போட்டுனுக்குறீங்க.
ஆமாம். இப்போது இந்த 6 மாதமாக தான் கண்ணு எடுத்து.
6 மாதமாக. ஓ, அடுத்த வருஷம் நல்லா கண்ணில் உட்காரும்.
ஆமாம், ட்ரைனிங் கொடுத்து, இப்போ ட்ரைனிங் கொடுத்து நம்ம பயிற்சி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு.
ஆ அப்படிங்க. ப்ரைஸ் அடிச்சிருக்கா?
ஆ, ப்ரைஸ் அடிச்சிருக்கு.
ப்ரைஸ் அடிச்சிருக்கா?
ஆமாம், ப்ரைஸ் அடிச்சிருக்கு.
Okay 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 okay. So ப்ரைஸில் கலக்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா ஒரு 300-400 காளைக்கு மேலே பங்கே இருக்கும். ப்ரைஸை பார்த்தா 60-70 ப்ரைஸ் தான் வைப்பாங்க. அதுக்குள்ளே பரிசுக்குள்ளே கலக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த அளவு நல்லா ட்ரைனிங் கொடுத்து கண்ணை வளர்த்துட்டு வராங்க. வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். ஆனால் அடுத்த வருஷம் நல்லா நீங்கள் எதிர்பார்த்தத விட நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக நம்ம யூடியூப் சேனல் மூலிமா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்ண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Thanks sir.
ஸோ லாவண்யா கண்ணாடிக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சாப்பிட்டீங்களா? அப்படிங்களா? பிறந்தநாள் வாழ்த்துக்கள்ண்ணா. உங்கள் பேருண்ணா? லோகேந்திரன். லோகேந்திரன் அண்ணாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள். லாவண்யா எக்ஸ்பிரஸ் குரூப்பு இப்போ எல்லாரும் இதுக்காக கண்ணாடிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நானும் அதுக்காக தான் வந்தேன். லைனில் எத்தனை மாட்டில் இருக்குன்னு பார்த்துட்டு போகலான்னு. ஸோ லாவண்யா எக்ஸ்பிரஸ் குரூப்பு காளைப்பிடி ரசிகர், காளைப்பிடி வீரர் நம்ம அண்ணாக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும்னா கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிங்க. நன்றிண்ணா. நன்றி. ஓகே, பார்க்கலாம். ஸோ பொலேரோ ஜூனியர் சீனியர் ரெண்டு எடுத்துன்னு வந்திருக்காங்க போல. நல்லா இருக்கீங்களா? Okay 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 okay. சாப்பிட்டீங்களா? ஆச்சு, சாப்பிட்டேங்க. ஒரு விசிட் பார்த்துட்டு வரேன். ஸோ நம்ம
மெலிஸ் ஆயிட்டுக்கிறீங்க. எல்லாம் உப்பா பார்த்தா நீ மெலிஸ் ஆயிட்டுக்கிறீங்க.
மேரேஜ் லைஃபா சூப்பராக போகுது. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எந்த ஊரு?
வேப்பம்பட்டு.
வேப்பம்பட்டு. ஸோ எருதுகட்டு சொந்தங்கள். இந்த எருதுகட்டுக்கு வந்து இந்த அண்ணாங்கெல்லாம் எனக்கு சொந்தக்காரர் மாதிரி. நிறைய வீதியிலெல்லாம் பார்ப்போம்.
போடுவார், எல்லா சேனல் பார்ப்போம் நம்ம. அவர் சேனல் ஆம்பூர் நம்ம திருப்பதி மாடு சேனல் கல்யாண யூடியூப் சேனலுக்கு ரொம்ப நன்றி. நம்மளுக்கு எல்லா சேனலும் எல்லா ரசிகர் பார்க்கணும், மாடு ரசிகர் எல்லாம் பார்க்கணும், எல்லா ஊர்லையும் மாடு விடணும். ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
Okay okay. இவங்கெல்லாம் தீவிர ரசிகர்கள், எருதுகட்டு ரசிகர்கள். 40 வருஷமா எருது விடும் திருவிழா பார்க்குறாங்க.
40 இயர்ஸ் sir, 40 years,
குல்லா 40 வருஷமா மாடு பார்த்துட்டு வரீங்க. ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். குல்லா பேக்ல இருக்குது, கொஞ்சம் பேக் குல்லா கைட்டுட்டேன். சரிங்க, கண்டிப்பா எல்லா கிருஷ்ணகிரி 5 மாவட்டம், வட மாவட்டம் எல்லாம் எருதுகட்டுக்கு அண்ணா வந்து ரசிகர், எல்லாமே போயிட்டு வரு. சரிங்க. நம்ம நண்பர்கள் நிறைய வீதியில் பார்த்துருப்போம், நிறைய வீடியோ எடுத்துருப்போம். ஒரு சில வீடியோ போட முடியாமல் மிஸ் பண்ணிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. ஆமாம்.
ஹாய் ஹாய், ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறேன் நீங்கள்.
ஆ
ஐயா பாய். வீடியோவில் போடுங்களா?
கண்டிப்பாக.
சர்ப்ரைஸ் பண்ணுறேன்.
கலை ஆனந்த்
திருப்பத்தூர் ஆகட்டும்.
சொல்லுங்கப்பா சார், திருப்பத்தூர் ராக்கெட் சொல்லுங்கப்பா. ஏய் ஏய் சந்தோஷம், திருப்பத்தூர் ராக்கெட் சார்.
திருப்பத்தூர் ராக்கெட் ராணி.
பாஸ் அப்படியே மூஞ்ச கடை பண்றேன், பெல் பட்டனை கில் பண்ணுறேன்.
சர்ப்ரைஸ் இல்ல, சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைபர். ஓகே.
ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோ பதிவில் ரன்னிங் வீடியோ உங்களுக்காக வரும். நிறைகள் குறைகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. நன்றி.